வணக்கம், நான் உங்க மருத்துவர் சரவணன் பேசுறேன். இன்றைக்கு உலகம் முழுதும் வாழும் என்னுடைய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் தமிழர் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதாவது தமிழ் புத்தாண்டு அப்படி என்பது ஒரு அறிவியல் முறைப்படி என்று வைக்கப்பட்டது. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா அதாவது சூரியனை பூமி ஒரு முறை சுற்றி வருவதற்கு 365 கால் நாள் ஆகும். அந்த 365 கால் நாளை வைத்துத்தான் ஒரு முறை சுற்றி வந்தால் அது திரும்ப பழைய நிலைக்கு வரும்பொழுது அதை தமிழர் புத்தாண்டாக நாம் கொண்டாடுகிறோம். அதாவது நம்முடைய ராசியெல்லாம் பார்ப்போம், மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் பார்ப்போம், திரும்ப மீனத்திலிருந்து மேஷம்ல ஆரம்பிக்கும். அதே போல மேஷத்துல ஆரம்பிக்கிறத வச்சுதான் நம்ம இன்னைக்கு தமிழர் புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அது தவிர நம்மளுடைய தமிழ்ல முத்தமிழ் இருக்கு. அந்த மாதிரி முக்கனிகள் இந்த சித்திரை மாதத்தில் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது மா, பலா, வாழை என்ற முக்கனிகளும் இந்த சித்திரை மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அது ஒரு பெரிய சிறப்பு. அது போல் நம்ம வேப்ப மரம் இருக்கு இல்லையா, அது சிறிய சிறிய அழகான வெள்ளை நிற பூக்களை பூக்கும் தருணம். அதாவது பங்குனி மாதம் முடிந்து சித்திரை மாதத்தில் பூக்கும். அதை வைத்தும் நாம் இந்த சித்திரை தான் நம்முடைய தமிழ் புத்தாண்டாக கொண்டாடி கொண்டு வருகிறோம். நம்முடைய தமிழர் பாரம்பரியம் பண்பாடு என்பது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி நம்முடைய தமிழர் பாரம்பரியம். அதாவது உலகத்திலேயே தொன்மையான பாரம்பரியம் நம்முடைய தமிழ் பாரம்பரியம். உலகத்திலேயே தொன்மையான மொழிகள் 6 சொல்லுவாங்க. தமிழ், சமஸ்கிருதம், சைனம், ஹீப்ரு, லத்தீன், கிரேக்கம். அதுல இன்னைக்கு இளமை குன்றாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மொழி என்று கேட்டால் அது தமிழ் மொழிதான். அதனால் தமிழ் மொழியில் உள்ள சிறப்புகளை நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அந்த மாதிரி நம்மளுடைய தமிழ் மொழியில ஐம்பெருங்காப்பியங்கள் இருக்கு, உலக பொதுமுறையாம் திருக்குறள் இருக்கு. அதே போல நம்முடைய வாழ்வியல் நெறிமுறைகளை எடுத்து காட்டுவதற்காக அவ்வையின் குறள்கள், அவ்வையின் வழிகாட்டுதல்கள் நமக்கு இருக்கிறது. அதே போல பக்தி இலக்கியங்கள், இறைவன் என்றால் யார், என்ன என்பது பற்றி நம்முடைய பக்தி இலக்கியங்கள் கூறுகின்றன. அதில் ஒரு உதாரணத்தை இப்பொழுது கூறுகிறேன். தமிழ் சுவை சொட்ட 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 அந்த பக்தி இலக்கியங்களில் உள்ளன. அதாவது அருணகிரிநாதர் இயற்றிய கந்தர் அனுபூதி என்ற பாடலில் உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று இறைவனை குருவாக நீயே வர வேண்டும், நீ அருவமாக இருப்பவன் உருவமாக இருப்பவன், நீயே அனைத்திற்கும் காரணமானவன் என்று அருணகிரிநாதர் குறிப்பிடுகிறார். இதைவிட தெளிவாக இறைவரை பற்றி குறிப்பிடுவதற்கு ஒன்றும் கிடையாது. அதனால் நம்முடைய தமிழ் மொழியில் இல்லாததே இல்லை. தொழிலுக்கு வேண்டுமானால் எத்தனை மொழிகள் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். வாழ்வதற்கு தமிழ் ஒன்றே இனிமையானது, போதுமானது, தெள்ளத் தெளிவானது. நம்முடைய தமிழிலே கலை, பண்பாடு, கலாச்சாரம், வீரம் இவைகள் கலந்துதான் உள்ளன. அதனால் இவற்றை நாம் குழந்தைகளுக்கும் கற்றுத்தர வேண்டும். அதனை விட சிறந்த குணங்களான விருந்தோம்பல், மற்ற நல்வழிப்படுத்துதல் ஆகியவற்றை குழந்தைகளுக்கு நாம் தவறாமல் என்றும் சொல்லித்தர வேண்டும் என்பதை அன்புடன் இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். உலகெங்கிலும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு மீண்டும் ஒருமுறை தமிழர் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் அனைத்து வளங்களும் பெற்று மனநிறைவாக இந்த உலகில் வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.